சூறையாடி வரும்போது எங்க அம்மா சூறையாடி வரும்போது இப்படி விளையாடி வந்தரங்கு மரம் பொறுத்து இந்த வேலை விளையாடி வந்தரங்கு ஆவேசக்காரி தான் நடந்து வரும்போது மண்டை ஓட்ட தூளாக்கி சூறையாடி வரும்போது அவ சூறையாடி நடந்து வருகிறார். தலாதேவி சூறையாடி ஆடி வருகிறார். ஆடி வருகிறார்.
எனக்கு ஆனந்தம் அப்பா. இன்றைய பொழுதுலதான் என்னுடைய ராஜ்யம் சுயராஜ்யமாக இங்கே உருவெடுத்திருக்கின்றது.
சரி அம்மா, சரி.
இந்த எல்லைக்குள்ளே என்னை நாடி வரும் மக்களுக்கு மட்டும் நான் அருள் கொடுத்து, அப்பா இந்த பூமிக்கு இந்த 3 ஒரு மாதத்திலே ஒரு கேடு இருக்குதப்பா, ஒரு கேடு இருக்குதப்பா.
ம் சரி அம்மா. ஆ ஆ ஆ சரி அம்மா. ஆ
என் மக்கள் எல்லாம் மடிய போறாங்கப்பா.
நீ தான் அம்மா காப்பாற்றணும். உன்னை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம்.
எங்களால தடுக்க முடியலப்பா, தடுக்க முடியல.
ம் ம் ம்
நான் மயானம் போயிருந்தா நான் தடுத்து நிறுத்தி இருப்பேன்.
ம் ம்
இப்போ என் மக்களை மட்டும்தான் நான் காப்பேன்.
சரி அம்மா,
நான் மத்தவங்களை பார்க்க மாட்டேன்.
சரி.
அந்தந்த எல்லையிலே நான் பூஜை வாங்கி அந்தந்த எல்லை மக்களை காப்பேன்.
ஆ ம் சரி அம்மா.
ஆனா இந்த எல்லையிலே என்னுடைய மக்களை மட்டும்தான் காப்பேன்.
ஆ சரிம்மா.
நீங்க இந்த 3 மாதத்துல பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு பாருங்கப்பா.
ம் சரி.
நான் ஆதியிலிருந்து படித்துக் கொண்டிருக்கிறேன்.
ம்
ஐம்பூதங்களும் கோபம் கொண்டு நிக்குது. ஐம்பூதங்களை சாந்தப்படுத்துங்க படுத்துங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ம்
யாரும் அதை நடத்தவில்லையப்பா. அதனால ஐம்பூதங்களிலே ஒரு பூதம் வெளிப்பட்டு விட்டது.
ம்
அது நடத்தியே தீரும்.
சரி அம்மா.
அதை யாரும் தடுக்க முடியாது.
ம்
இப்போ மக்களுக்கு நான் கொடுக்கிறேன்ப்பா.
சரி அம்மா.
மாங்கல்ய வரம்.
அப்படியே வாங்கின்னு இப்படி வரணுமா? இப்படி போய் தான் அப்படி வரணும். வாங்கணுங்க, அப்படி வந்துடணும்.
மாங்கல்யம் மாங்கல்யம் வர வரவங்க அதை நினைச்சுக்கிட்டு வாங்குங்க, வேண்டிக்கிட்டு வாங்குங்க.
மனசார வேண்டிட்டு எங்களை உயர்வு கொடுக்கணும், செல்வாக்கு கொடுக்கணும்.
மாங்கல்யம் வேண்டுதல் இருக்கவங்க மட்டும்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.